கரூர்ல இவ்வளோ பெரிய துயர சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவத்திற்கு அவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம், தவெக தான் காரணம், திமுக தான் காரணம், அரசாங்கம் தான் காரணம், போலீஸ்காரன் தான் காரணம்னு குற்றம் சாட்டுறதை விட்டுட்டு, அங்க பாதிக்கப்பட்ட மக்களை நினைச்சு யாராவது கவலைப்பட்டிருக்கிறாங்களா? அவங்கள சந்தித்திருக்கிறாங்களா? அவங்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கியிருக்கிறாங்களா? அது மாதிரியான பதிவுகள் ஏன் வரல? எல்லாம் தேர்தலை நோக்கி பதிவுகள் போட்டு கொண்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த பதிவுகளை தவிர்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, பாதிக்கப்பட்ட குடும்பங்களுடைய கல்வி என்னாச்சு, மருத்துவம் என்னாச்சு, அவங்களுடைய பொருளாதாரம் என்னாச்சுன்னு ஒரு இந்தியாவுடைய குடிமகனாக இருந்து நம்ம சிந்திக்க வேண்டும். அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை மனித நேயத்தோடு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சார்ந்த பதிவுகள், அங்கே இருக்கக்கூடிய உயிரிழப்புகள், அங்கே இருக்கக்கூடிய உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு ஆதரவாக நம்மால் முடிந்த உதவிகளை செய்வோம். அவங்க காரணம் இவங்க காரணம்னு சொல்ல வேணாம். ஏன்னா இப்போ கரூரில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றமே இதை அரசியல் களமாக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். ஏன்னா சிபிஐ விசாரணைக்கு கொண்டு போகணும்னு சொல்லியிருந்தாங்க. இதை அரசியல் களமாக யாரும் மாற்ற வேணாம். அந்த உயிரிழந்தவங்களோட குடும்பங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் வாடிட்டு இருக்கிறாங்க, அவங்கள நினைத்து பாருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நேயர்களே, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் அவங்களுக்கு தேவையான உதவிகளை நம்மால் முடிந்த வரைக்கும் செய்வோம்.